Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
அடுத்து நம்ம பார்க்க போறது கடகம். கடகத்துக்கு எப்படி இருக்கு?
கடகராசி நண்பர்களுக்கு நரகத்திலேருந்து இப்போ தான் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க உங்களை. இவ்வளோ நாள் ரெண்டரை வருஷம் நரகத்தில் கொம்பி பாக்கம் பல பல பிரச்சனைகளில் வந்து உங்களை வச்சு டீப் ஃப்ரை நடந்திருக்கும்.
கும்பி.
கடகத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு அவமானங்கள், பல பேருக்கு ஹெல்த்து, பல பேருக்கு வீட்டில் பெரியவங்க நிறைய இஷ்யூஸ், டிக்கெட்லாம் வாங்கியிருப்பாங்க. பட் இப்போ டைம் பீரியட் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையுமே, அதாவது லக்னம் ஐந்து ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மம், இந்த திரிகோணத்தில் எங்கே போய் சனி உட்காந்தாலும் சுபிக்ஷமாக இருக்கும் வீடு.
ம்.
ஒன்பதாம் இடம்னா அப்பா, ஒப்ப ஒன்பதாம் இடம்னா முன்னோர்கள், ஒன்பதாம் இடம்னா கோர்ட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு, அத்தனை பேரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. இவ்வளோ நாள் யாரெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நடக்கும், அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆனால் என்ன, கடகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அடுத்த ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட காவி வேஷ்டி கட்டின மாதிரி கோவில் கோவிலாக போவாங்க. லாஸ்ட் ரெண்டரை வருஷம் கோவில்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலைமை இப்போ அப்படியே அந்த எப்படின்னா ரெமோ எப்படி அந்நியனா மாறுவாங்களோ அந்த மாதிரி கடகராசி நண்பர்கள் அப்படியே மாறுறதை கண்கூட பார்க்கலாம்.
அந்நியன மாறும்.
ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சனி போய் உட்காரும் பொழுது உங்களுடைய லைஃப்ல நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். நான் வந்து செவன்டி ஃபைவ் கிட்ஸ் சார், கல்யாணமே ஆகலைன்னா சூப்பராக கல்யாணம் ஆகும்.
ம். Seventy five ninety kids seventy five போயிட்டீங்களே.
ஏன் செவன்டி கிட்ஸ் கூட நடக்கும். அதனால கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேறாமல் ரொம்ப கஷ்டப்படுறது. சிம்பிளான ஆசையாக இருக்கும். நைட் நேரம் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், நல்ல ஒரு லாங் டிரைவ் போகணும், எங்கே போனாலும் சரி இங்கே இடிச்சிரும் அங்கே பிடிச்சிரும், பார்த்து போங்க, டயர் வெடிச்சிரும். லாஸ்ட்டு ரெண்டரை வருஷம் இதையே சொல்லி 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 அவனுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கும். அதனால அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சுது. இது மேலே துவாரம் வந்து ஸ்வர்க்க வாசல் ஓப்பன் ஆயிடுத்து. எப்படி வந்து ஒரு நாளுக்காக வைகுண்ட ஏகாதசிக்காக அத்தனை பேருமே இந்த தடவை தமிழ்நாட்டில் நாத்திகம் மட்டும் இருக்குன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி தர்சனங்கள் நடந்திருக்கு. Fifteen crore people have visited Vaikunta ஏகாதசியில் சொர்க்கவாசல் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்க போகிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
அப்பா.
அதனால் எது வருதோ அதை எடுத்துக்குங்க, எதையும் வேண்டாம் நோ அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் எடுத்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் போனீங்கன்னா போகிறோம்.
ம். ம்.
பாக்கியஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது தூக்கி எங்கேயோ போடுவார்.
ஆ.
ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபரில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சௌராஷ்டிர தேசத்துக்கு போய் உட்காந்துங்க.
ம்.
சௌராஷ்டிர குஜராத்தில் போய் பிளேஸ் ஆவாங்க நிறைய பேர், அஹமதாபாத்தில் பிளேஸ் ஆவாங்க, சில பேருக்கு வந்து நார்த் இந்தியா மும்பையில் பிளேஸ் ஆவாங்க.
ஆ.
எது வந்தாலும் சரி போய் உட்காருங்க, ஜம்முன்னு இருப்பீங்க.
ம்.
எங்கள் அப்பா சொல்லக்கூடிய அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், சொர்க்கத்தில் வந்து நீ அடிமையாக இருக்கலாம், நான் நரகத்தில் ராஜாவாக இருக்கேன் பார்.
ம்.
டிஃப்ரென்ஸ் வந்து அப்படி நீங்கள் நரகத்தில் ராஜாவாக மாறுவீங்க.
ஓ, ராஜாவா
ஏன் நரகம்னா உங்கள் சொந்த ஊர் கிடையாது.
ஆ,
அதனால் கண்டிப்பாக அது பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பாக்கியஸ்தானத்துலேருந்து கூடிய பார்வை பலம் பைசாவை கொடுக்கும், அந்யோன்யத்தை கொடுக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும், குழந்தை பிராப்தம் கொடுக்கும். லிஸ்ட்டில் என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணுமோ அத்தனையும் செக்லிஸ்ட் போட்டு டிக்கு டிக்கு போடலாம். அடுத்த ரெண்டரை வருஷத்தில் எல்லாம் நடக்கும். கால் முட்டி மட்டும் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும். ம்.
நிறைய பேர் புரியாத ஒன்று, நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியத்தை நிறைய பேர் மறந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் அதை சொல்லணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பெண் குழந்தைகள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டும்.
குளிக்கணும். ம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை ஆண் குழந்தைகள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ஆண் குழந்தைகள் சனி நீர்.
ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா திருஷ்டி ஸ்தானம் நிவர்த்தி ஆகும், உடம்புல ஹீட்டு குறையும்.
ம். குறையும்.
ஹீட்டுங்கிறது வேற எதுவுமே கிடையாது, கண் திருஷ்டி தான்.
ஓ,
அது வந்து நிவர்த்தி ஆச்சுன்னா போகிறோம். ஸோ அதனால கடகத்தில் பிறந்த பல பேருக்கு திருஷ்டி நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு பேச்சா இருக்கப்படுது.
சரி. கடகம் என்ன பரிகாரம் செய்யலாம் அவங்க?
அதாவது சிம்பிள்மா, உங்க குலதெய்வத்துடைய கோவிலுக்கு ஒரு முறையார் நடந்து போயிட்டு வரணும்.
ம்.
ரொம்ப கஷ்டம் சார்னு சொன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க.
ம். ஆ,
அந்த ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்க குலதெய்வம் வந்து
இல்ல இங்கேருந்து திருச்செந்தூர்னா எப்படி போறது?
அப்போ திருச்செந்தூர்ல இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டரார் நடக்கணும்.
ம். அது நடக்கணும். ம்.
ஒன்பதாம் இடம்னா நடை பயணம், சனி தொடரும்னா எளிமையாக இருப்பது.
ம். ம்.
வேஷ்டி கட்டிட்டு பெண்களாக இருந்தாலும் தயவுசெய்து வந்து இந்த ஷார்ட்ஸு இதெல்லாம் வேணாமா, பாரம்பரிய உடை போட்டு சுவாமியை போய் வணங்கிட்டு வாங்க.
பாரம்பரிய உடை. ம்.
கால் கடக்க நின்று நீங்கள் தர்ஷனம் பண்ணிங்கன்னா அந்த கடக்கக்கூடிய டைமிங் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் லைனில் நிற்கிறது கஷ்டப்படுறது, இதுலேயே உங்களுக்கு பாதி கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிடும்.
ஓகே. ம்.
அதனால் தாராளமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. You will be privileged அப்படின்னு சொல்லலாம்.
கடகராசி உங்களுக்கு வந்து இடிச்சிடும், உடைச்சிடும், டயர் வெடிச்சிடும், இதெல்லாம் முடிஞ்சுது, இனிமேல் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.